பேசி பேசி சொந்த ரத்தங்களுக்குள்ளேயே சண்டையை மூட்டுவது, சொந்த சாதிகளுக்குள்ளேயே சண்டையை மூட்டுவது, சொந்த மதத்துக்காரனுக்குள்ளேயே சண்டையை மூட்டுவது, சொந்த கட்சிக்காரனுக்குள்ளேயே சண்டையை மூட்டுவது. இப்ப சண்டை மூட்டி சண்டை மூட்டி நம்முடைய உரிமையை கோரிக்கையை இந்த இடத்துல கொண்டு வீதியில் நின்று கத்தணுங்கிற இடத்துல வச்சுட்டான். மத்திய அரசு கேள்வி இருக்குது ஐயா ஸ்டாலின. என்ன கேள்வி இருக்குது? எங்களுக்கு நிறைய கோரிக்கைகள் வருது. என்ன கோரிக்கை? தேவேந்திர குல வேளாளர்களை பட்டியலிலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்று கோரிக்கை வருது. அந்த கோரிக்கையை தமிழ்நாடு அரசு ஏன் பரிசீலிக்க கூடாதுன்னு சொல்லி ஐயா மோடி அவர்கள் ஒரு நம்ம முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு ஒரு ஃபைல் அனுப்புறார், ஒரு கோப்பினை அனுப்புகிறார். அதுக்கு ஐயா ஸ்டாலின் என்ன பதில் சொன்னார் தெரியுமா? அன்புக்குரிய பாரத பிரதமர் அவர்களே, இவர்கள் பட்டியல் சமுதாயமாக இருக்கிற வரைதான் இவர்களுக்கு சின்ன சின்ன கடன் உதவி கிடைக்கும். இவர்கள் பட்டியல் சமூகமாக இருக்கிற வரைதான் இவர்களுக்கு சின்ன சின்ன சலுகைகள் கிடைக்கும். இவர்கள் தாழ்த்தப்பட்டவர்கள் அரிஜன்கள் அந்த பட்டியலுக்குள்ளே இருக்கிற வரைதான் இவர்களுக்கு மானியம் கிடைக்கும். அதனால் தயவு செய்து இந்த கோரிக்கையை ஏற்க முடியாது என்று என்னமோ நம்ம மேல ரொம்ப அக்கறை இருக்கிற மாதிரி ஐயா ஸ்டாலின் அவர்கள் பதில் சொல்லிட்டார். நாங்கள் கேட்கிற கேள்வி, எங்கள் அண்ணன் சீமான் கேட்கிற கேள்வி, எங்களுக்கு தேவை சலுகை அல்ல, எங்கள் தேவேந்திர இனத்தின் உரிமையை கேட்கிறோம். நாங்கள் கேட்பது மானியம் அல்ல, மாண்புமிக்க வாழ்க்கையை இந்த தேவேந்திர சமுதாயம் கேட்டுக் கொண்டிருக்கிறது. அன்புக்குரிய சொந்தங்களே.